வணக்கம் நேர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நிலக்கடலைக்காய் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். erode மாவட்டத்தில் உள்ள அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருபத்தி நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை நடந்த நிலக்கடலைக்காய் கொள்முதல் ஏலத்தில் காய்ந்த நிலக்கடலைக்காய் நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு கிலோ மற்றும் பச்சை நிலக்கடலைக்காய் ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிலோ விற்பனைக்கு பதிவானது. காய்ந்த நிலக்கடலைக்காய் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி மூணு ரூபாய் நாற்பத்தி நாலு காசுகள் முதல் அதிகபட்சம் எழுபத்தி ஒரு ரூபாய் இருபத்தைந்து காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. பச்சை நிலக்கடலைக்காய் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் முப்பத்தி ரெண்டு ரூபாய் இரண்டு காசுகள் முதல் அதிகபட்சம் முப்பத்தி ஏழு ரூபாய் ஐந்து காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.